சற்று முன் அடுத்த பரபரப்பு, அமித்ஷா மீது கைது நடவடிக்கை, அதிர்ச்சியில் மோடி. அதாவது நாடு முழுவதும் மக்களவை பொது தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவுக்கு பல மாநிலங்கள் தயாராகி வருகின்றன. அந்த வகையில் தெலுங்கானாவில் நடைபெறும் மக்களவை பொது தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் பாஜகவின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷாவுக்கு கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதி ஐதராபாத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரம் வாகன பேரணியில் கலந்து கொண்டார். அமித்ஷா கலந்து கொண்ட இந்த வாகன பேரணியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். இந்த நிலையில் கடந்த மே ஒன்றாம் தேதி ஐதராபாத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார வாகன பேரணியில் கலந்து கொண்ட மத்திய அமைச்சர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறையை மீறி அவர் கலந்து கொண்ட வாகன பேரணியை குழந்தைகளை பயன்படுத்தியதாக தெலுங்கானா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதை போன்ற தமிழ்நாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்ட கோவை வாகன பேரணியில் குழந்தைகள் கலந்து கொண்டதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் லோக்சபா தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் வழக்கு பதிவு செய்து அவர் மீது கைது நடவடிக்கை எடுப்பதற்கான வேலைகளில் காவல்துறை அதிகாரிகள் இறங்கிய சம்பவம் பாஜகவினர் பதட்டம் அடைய வைத்து வருகிறது. இதனால் இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடத்தப்படுமா அல்லது புதிய பிரச்சனைகள் ஏற்படுமா என்கிற ஆலோசனை தேர்தல் ஆணையம் ஈடுபட்டு உள்ளதாகவும் தற்போது தகவல் வெளிவந்து பாஜக தலைமையிலான மோடி அவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.